வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி எப்போது? இதை செய்யறதுக்கு நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஆமாங்க, பௌர்ணமி என்பது சந்திர பகவானுக்குரிய தினமாகும். கார்த்திகை பௌர்ணமி என்பது சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வரும் நாளாகும். பௌர்ணமி நாளின் சிவபெருமானையும் அம்பிகையும் முருகப்பெருமானையும் சத்திய நாராயணரையும் லட்சுமியும் வழிபடுவது மிக சிறப்பானதாகும். குறிப்பாக மனக்குழப்பம் உள்ளவர்கள் பௌர்ணமி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி மிக முக்கியமான நாள் என்பதால் இந்த நாளை பக்தர்கள் தவற விடாமல் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்வதால் அவர்களின் வாழ்வில் மிக பெரிய மாற்றம் ஏற்படும் என்பது நம்பிக்கை. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI CHANNEL மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. முடிஞ்ச இந்த வீடியோவை ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிறைவான டிசம்பர் மாதத்தில் இருக்கிறோம். இன்னும் சில நாட்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைந்து அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்கப் போகிறது. இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நிறைவடைய போகிறது என்ற உணர்வும் மனதிற்கு வந்து வந்து செல்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நிறைவாக வரும் ஒவ்வொரு விஷயமும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்துவதாக உள்ளது. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியும் ஆன்மீக அன்பர்களிடம் அதிக எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி உள்ளது. பொதுவாகவே பௌர்ணமி என்றதும் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது திருவண்ணாமலை கிரிவலம்தான். பௌர்ணமி நாளின் விரதம் இருந்து கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வேண்டுவதை பலரும் வழக்கமாக வைத்துள்ளனர். ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திருவண்ணாமலை தலத்திற்கு வருவது வழக்கம். அதுவும் இது கார்த்திகை மாத பௌர்ணமி என்பதாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி என்பதாலும் கிரிவலம் செல்வதற்கு வழக்கத்தை விட மிக அதிகமான பக்தர்கள் வருவார்கள் என சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. டிசம்பர் பதினான்காம் தேதி மாலை நான்கு பதினேழு மணிக்கு துவங்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி பகல் மூன்று பதினான்கு வரை பௌர்ணமி திதி உள்ளது. இது கார்த்திகை மாதத்தின் நிறைவு நாளும் ஆகும். இந்த நாளில் பஞ்சராத்திர தீபமும் இணைந்து வருவது கூடுதல் சிறப்பானதாகும். சிவபெருமான் ஜோதி வடிவமாக தோன்றி திருநாளை திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடப்படுவதை போன்று மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த நாளை பைரவர்கள் விஷ்ணு கார்த்திகை என்ற பெயரில் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு பஞ்சராத்திரி தீபம் என்று சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமி வரும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று பெருமாள் கோவிலுக்கு சென்று விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பு. மகாவிஷ்ணு உலகிற்கு ஒளி கொடுத்தது உலக காத்த தினம் என்பதால் இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டால் நம்முடைய வாழ்வும் ஒளிமயமாகும் என்பது ஐதீகம். அதேபோல் ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நவகிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்பதும் நம்பிக்கை. பௌர்ணமி என்பதால் இந்த நாளில் வீட்டில் சத்திய நாராயண பூஜை செய்து வழிபட்டால் ஓராண்டு முழுவதும் சத்திய நாராயண பூஜை செய்த பலன் கிடைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பௌர்ணமியான் கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து வழிபடுவதால் சிவன், பெருமாள் ஆகியோரின் அருளும் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் சிவலோக பதவி கிடைக்கும் என்பதும் ஐதீகம். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பௌர்ணமி, அதுவும் கார்த்திகை பௌர்ணமி நாளில் கிரிவலம் சென்றால் எவ்வளவு உயர்வான பலன் கிடைக்கும் என்பதையும் நினைத்து பாருங்கள். அளவில்லாத புண்ணிய பலன்களையும் இறை அருளையும் பெற விரும்புபவர்கள் இந்த நாளை தவறவிடாமல் தீபமேற்றி வழிபடுவது வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் தீரும் வழிவகுக்கும். இது மட்டுமின்றி நீங்கள் வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வதால் லட்சுமியின் அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பது என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மிக மிக எளிமையான இந்த விளக்கு ஏற்றும் முறையை பற்றி நான் இப்பொழுது கூறுகிறேன். அதற்கு முதல் நாளே நீங்கள் வீட்டில் சுத்தி சுத்தமாகவும் தூய்மையாகவும் வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக பூஜை அறையை நீங்கள் சுத்தபத்தமாக வைத்திருப்பது நல்லது. அடுத்ததாக பதினாறு விளக்குகள் நீங்கள் ஏற்ற வேண்டும். பதினாறு விளக்குகளிலும் நெய் ஊற்றி திரி போட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் இட்டு அது விளக்கேற்றி நீங்கள் லட்சுமி தாயாருக்கு முன்பு வைக்க வேண்டும். பதினாறு அகல் விளக்குகள் இல்லை என்றால் இரண்டு குத்து விளக்கு மற்றும் ஆறு அகல் விளக்குகளையும் நீங்கள் ஏற்றி வைத்து பூஜை செய்யலாம், தவறொன்றும் கிடையாது. விளக்குகள் அனைத்தையும் ஏற்றிய பிறகு தாயாரின் படத்திற்கு முன்பாக அமர்ந்து மலர்களால் தாயாருக்கு அர்ச்சனை செய்து அவர்களுடைய நாமத்தை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை மாறி செல்வ செழிப்புடன் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்ட பிறகு நெய்வேத்தியத்தை தாயாருக்கு படைத்து வணங்கி இந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் கொடுத்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக அன்றைய தினத்தில் ஆண்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், பெண்களாகிய நாம் தீப வழிபாட்டை மேற்கொள்கிறோம். ஆண்களுக்கு என்ன செய்வது என்று கேட்பவர்களுக்கு நீங்கள் சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு பூஜை அறைக்குள் சென்று லட்சுமியும் விஷ்ணுவை வணங்கிவிட்டு, பௌர்ணமி அன்று பெண்களால் இந்த தீப வழிபாடு செய்ய முடியவில்லை என்றால் இன்னொரு வழிபாடு ஒன்று இருக்கிறது. இந்த வழிபாட்டிற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். இதை ஆண்களும் செய்யலாம், தவறொன்றும் கிடையாது. அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், குளித்து சுத்தபத்தமான ஆடைகளை உடுத்திக்கொண்டு ஏழு மணிக்கு மேலாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் அல்லவா? ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த ஒரு நல்ல ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்து பாருங்கள். அதற்கு தேவையான ஒரே ஒரு பொருள் பச்சரிசி. பச்சரிசி என்பது அனைவரின் வீட்டிலும் இருக்கக்கூடிய ஒரு பொருள்தான். ஆகவே அந்த நாளில் நீங்கள் இல்லை என்றாலும் புதிதாக வாங்கி கொண்டு கூட இதற்கு பயன்படுத்தலாம். பச்சரிசியை வாங்கி கொண்டு வந்து உங்கள் கைகளில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இதை நீங்கள் வைத்துக்கொண்டே வானில் தெரியும் ஒளிமயமாக பிரகாசமாக இருக்கக்கூடிய சந்திரனை பார்த்து, எங்கள் வாழ்வில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகள் தீர வேண்டும், கடன் பிரச்சனை தீர வேண்டும், உடல் பிரச்சனை, மன பிரச்சனை அனைத்தும் தீர்ந்து நாங்கள் நல்ல வழியாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நீங்கள் கூறிக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்யுங்கள். செய்து முடித்ததுக்கு பின்பு கைகளில் இருக்கும் பச்சரிசியை நீங்கள் குருவிகளுக்கும் காக்கைகளுக்கும் நீங்கள் இதை கொடுத்து விடலாம். இல்லை என்றாலும் இதை நீங்கள் அரைத்து கோலமாக கூட உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் அழகாக போட்டுக்கொள்ளலாம். தவறொன்றும் கிடையாது. இந்த இந்த ஒரு எளிமையான ஆன்மீக பரிகாரத்தை ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் செய்து கொள்ளலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை. இந்த ஆன்மீக பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் பயனுள்ளதாக இருந்திருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.